அப்பா வயதாகிவிட்டார். நடந்து செல்லும்போது சுவரின் ஆதரவை பெறுவார். இதன் விளைவாக அவர் தொட்ட இடமெல்லாம் சுவர்கள் நிறமாற்றம் அடைந்து சுவர்களில் அவருடைய கைரேகைகள் பதிந்தன. என் மனைவி இதை கண்டுபிடித்து அழுக்காக தெரிந்த சுவர்களைப் பற்றி அடிக்கடி புகார் கூறிக்கொண்டே இருந்தார். ஒரு நாள் அவருக்கு தலைவலி இருந்ததால் அவர் தலையில் சிறிது எண்ணெய் தடவினார். அதனால் நடந்து செல்லும்போது சுவர்களில் எண்ணெய் கரைகள் உருவாகின. என் மனைவி இதை பார்த்துவிட்டு என்னை பார்த்து கத்தினாள். நான் என் தந்தையை கத்தினேன். அவரிடம் சற்று முரட்டுத்தனமாக பேசினேன். நடக்கும் பொழுது சுவர்களை தொட வேண்டாம் என்று அறிவுறுத்தினேன். அவர் காயமடைந்ததாக எனக்கு தோன்றியது. என் நடத்தையை பார்த்து நானும் வெட்கப்பட்டேன். ஆனால் அவரிடம் எதுவும் சொல்லவில்லை. அப்பா நடந்து செல்லும்போது சுவரை பிடிப்பதை நிறுத்தினார். ஒரு நாள் கீழே விழுந்து விட்டார். அவர் படுக்கையில் விழுந்து சிறிது நேரத்தில் எங்களை விட்டு மறைந்து விட்டார். என் மனதில் ஒரு குற்ற உணர்வு ஏற்பட்டது. சிறிது நேரத்திற்கு பிறகு எங்கள் வீட்டிற்கு வண்ணம் தீட்ட விரும்பினோம். வேலையாட்கள் வந்தபோது தன்னுடைய தாத்தாவை மிகவும் நேசித்த என்னுடைய மகன் தந்தையின் கைரேகைகளை சுத்தம் செய்து அந்த பகுதிகளில் வண்ணம் பூச அனுமதிக்கவில்லை. சிறுவனின் உணர்வுகளை புரிந்து கொண்ட அவர்கள் என் தந்தையின் கைரேகைகளை அகற்ற மாட்டோம் என்றும் இந்த அடையாளங்களை சுற்றி ஒரு அழகான வட்டத்தை வரைந்து ஒரு தனித்துவமான வடிவமைப்பை உருவாக்குவோம் என்றும் உறுதியளித்தனர். அதன் பிறகு இது தொடர்ந்தது. அந்த அச்சுகள் எங்கள் வீட்டின் ஒரு பகுதியாக மாறியது. எங்கள் வீட்டிற்கு வருகை தரும் ஒவ்வொருவரும் எங்கள் தனித்துவமான வடிவமைப்பை பாராட்டினர். காலப்போக்கில் நானும் வயதாகிவிட்டேன். இப்பொழுது நடக்க எனக்கு சுவரின் ஆதரவு தேவைப்பட்டது. ஒரு நாள் நடக்கும்போது என் தந்தையிடம் நான் சொன்ன வார்த்தைகள் நினைவிற்கு வந்தன. ஆதரவின்றி நடக்க முயன்றேன். என் மகன் இதைக் கண்டு உடனடியாக என்னிடம் ஓடி வந்து நடக்கும்போது சுவர்களின் ஆதரவை பெறச் சொன்னான். நான் ஆதரவின்றி விழுந்து விடுவேனோ என்ற கவலையை வெளிப்படுத்தினான். என் மகன் என்னை பிடித்துக் கொண்டிருப்பதை நான் உணர்ந்தேன். என் பேத்தி உடனடியாக முன்வந்து அன்பாக தன் தோளில் கை வைத்து ஆதரவோடு நடக்கச் சொன்னாள். நான் கிட்டத்தட்ட அமைதியாக அழ ஆரம்பித்து விட்டேன். என் தந்தைக்கு நானும் இதையே செய்திருந்தால் அவர் நீண்டகாலம் வாழ்ந்திருப்பாரே. நான் என் அறைக்கு திரும்பி வந்து என் மறைந்த தந்தையிடம் மன்னிப்பு கேட்டு மிகவும் அழுதேன். காலப்போக்கில் நாமும் வயதாகி விடுவோம். நம் பெரியவர்கள் இன்னும் இருந்தால் அவர்களை கவனித்துக் கொள்வோம். நம் முன்மாதிரியின் மூலம் நம் குழந்தைகளுக்கும் அதையே செய்ய கற்றுக் கொடுப்போம். பூமியில் உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாவது கட்டளை. என்ன பின்பற்றுவோமா?